ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மோர் குழம்பு பார்க்கலாம் எப்படின்னு. தேங்காய் ஒரு இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கோங்க. துவரம் பருப்பும் அரிசியும் ஊற வச்சுக்கோங்க ஒரு 5 நிமிஷம். அதையும் போட்டுட்டு ஜீரகம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா போடல, வரமிளகா தாளிச்சிருக்கேன். பச்சை மிளகா வேணாலும் ஒரு பச்சை மிளகா வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா காஞ்ச கொஞ்சம் வறுத்தோன்னே கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்தோன்னே வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி போட்டுக்கணும். தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள், இப்போ அரைச்ச விழுதை போட்டுக்கலாம். அப்புறமா விழுது போட்டு வெண்டைக்காய் வெந்தோடனே தயிர் போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அதையும் போட்டுக்கலாம். தேவை உப்பு சரியாக இருக்கான்னு இப்போ பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா இப்போயே போட்டுடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு உருளைக்கிழங்கு வறுவல் அதுக்கு செஞ்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். நான் கடுகு போட மாட்டேன். வெங்காயம் வத்தல் தக்காளி வதக்கணுன்னா உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக வெட்டிட்டு அதையும் அதில் போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு மோர் குழம்பு. உருளைக்கிழங்கு வறுவல், வடித்த சாதம். என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அவங்களுக்கு முட்டை வேக. Thank you.